ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து ரேக்கி கிறிஸ்டல் செட்டு. இந்த சக்ராஸில் வந்து எப்படி வைக்கணும், எந்தெந்த இடத்துல எந்த கிறிஸ்டல்ஸ் வந்து வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்றது. இப்போ இங்கே பார்க்குற இந்த ரேக்கி கிறிஸ்டல் செட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு சக்கரத்துக்குமான அந்த கலர் இருக்கிற அந்த ஸ்டோன் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. இப்போது ஒரு ஒரு சக்கரம்ல என்னென்ன கிறிஸ்டல் வந்து வைக்கணும் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரேக்கி ஸ்டோன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சஹஸ்ரரா சக்கரம் அப்படின்றது நம்மளுடைய இந்த தலை உச்சியில் இருக்கிற பகுதி. ஸோ படுத்துக்கு படுக்க வச்சு தான் நம்ம பண்ண போகிறோன்றதுனால இந்த இடத்துல வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இப்போ யாருக்கு பண்ணுறோமோ அவங்களுடைய இந்த தலைக்கு இந்த சென்டர் ஆஃப் the ஹெட்டுக்கு கொஞ்சம் இங்கே தள்ளி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப தள்ளணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வந்து இருந்தால் போதுமானது. ஸோ இங்கே தான் வைக்கணுன்றது இல்லை, இப்படியும் வைக்கலாம். உட்கார்ந்து நீங்கள் வந்து வச்சுக்கிறீங்கன்னா இது உச்சந்தலையில் வைக்கலாம். இல்லை படுக்க வச்சு ஒருத்தங்களுக்கு பண்ணுறீங்கன்னா, இல்லை நீங்களே உங்களுக்கு பண்ணிக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சஹஸ்ரரா சக்ரா, க்ரௌன் சக்ரா. ஸோ இதோட அந்த ஆயிரம் இதழ் தாமரை இது வந்து இந்த மாதிரி டைரக்ஷன் இப்படி நீங்கள் எப்படி திருப்பி வச்சாலுமே சேமாக தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஆக்னா சக்ரா, தேர்ட் ஐ அப்படின்றது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இது வந்து வைலட் கலர் இல்லையா, தென் இண்டிகோ கலர். இந்த இண்டிகோ கலர் இருக்கிற இந்த கிறிஸ்டல் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து மூன்றாவது கண் இந்த இடத்துல வைக்கிறோம். இந்த ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் நோக்கி வந்து இருக்கணும், இந்த இடத்துல வைக்கிறோம். இரு புருவ மத்திக்குள்ள இந்த இடத்துல வைக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா விஷுத்தி சக்ரால வைக்கிறது. ஸோ இந்த விஷுத்தி சக்ரா வந்து கிரீன் கலர். இந்த சக்கரத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படி சாரி இந்த விஷுத்தி சக்ரா வந்து ப்ளூ கலர் இல்லையா? ஸோ இந்த சக்கராது வந்து பார்த்தோம்னா இந்த ட்ரையாங்கிள் வந்து அண்ட் அகெயின் வந்து கீழ் நோக்கி தான் வந்து இருக்கணும். இந்த த்ரோட் சக்ரா என்ற விஷுத்தி சக்ரா தொண்டை பகுதியில் வைக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா அநாகதம் சக்ரா, ஹார்ட் சக்ரா. இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மிடில் ஆஃப் the chest, நெஞ்சு பகுதி நடுவில் இந்த ஹார்ட் சக்ரால வந்து வைக்கணும். இதில் வந்து பார்த்தோம்னா அப்வர்ட் ட்ரையாங்கிள், டவுன்வர்ட் ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் இப்படி வச்சிங்கனாவே போதும். இப்படி வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி வைங்க. எல்லா சைடுமே இந்த சக்ராஸ் இருக்கிறதுனால, ட்ரையாங்கிள் இருக்கிறதுனால, ஸ்டார் ஷேப்புன்றனால எப்படி வேணாலுமே வைக்கலாம். இப்படியும் வைக்கலாம், இப்படி வச்சாலும் ஒன்று தான். ஸோ ஹார்ட் சக்ரால இங்கே வைக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா மணிப்பூரக சக்கரம். ஸோ தொப்புளுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு விரல் மேலே இது வந்து பார்த்தோம்னா இந்த எல்லோ கலரில் இருக்கிறத வந்து வைக்கணும். இந்த மணிப்பூரக சக்கரம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளோட இது வந்து கீழ் நோக்கி வந்து இருக்கணும்.
கீழ் நோக்கி இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரம், சாக்ரல் சக்ரா அப்படின்றது தொப்புல இருந்து ஒரு இரண்டு மூன்று விரல் கீழே. இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த உள்ளுக்குள்ள ரெண்டு சின்ன சர்க்கிள் இருக்கு இல்லையா, இந்த சர்க்கிளோட ஜாயினிங் வந்து கீழ் நோக்கி வந்து இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா மூலாதார சக்கரம் டைரக்டாக ரூட் சக்கரால வைக்க முடியாது. அதனால வந்து படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ரெண்டு கால்களுக்கு இடையில இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சிடலாம். இதோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் பாருங்க, கீழ் நோக்கி வந்து தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த கிறிஸ்டல்ஸை வந்து நீங்கள் அந்த ஒரு ஒரு சக்கரால வந்து வைக்கணும் இந்த இதை. அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் வாங்குற அந்த கிறிஸ்டல் ரேக்கி கிறிஸ்டல் செட்டில் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் இல்லை, இந்த மாதிரி ஷேப்ஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மெயின் அந்த ஸ்டோன் கலர் இந்த மாதிரி ஷேப் இருந்ததுன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி வைக்கணும். சில ரேக்கி செட்டில் வந்து வேறு வேறு சிம்பிள்ஸ் போட்டு வே வந்து வரும். அது வந்து நீங்கள் அப்படியே டைரெக்டாக வந்து வைக்கலாம். இந்த மாதிரி டைரக்ஷன்ஸில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நன்றி.